எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி அகத்திக்கீரை சாம்பார் பண்ணிடலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. தேங்காய் வந்துங்க ஒரு அரை மூடி போட்டு, சோம்பு அதில் ஒரு ஸ்பூன் போட்டு இது தனியாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பருப்பு இந்த சின்ன டம்ளரில் ஒரு டம்ளரு, ஒரு ஸ்பூனு பாசிப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. கழுவி எடுத்துட்டு அதில் வந்து நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிங்க, 2 பச்சை மிளகா, பூண்டு ஒரு 7 பல் பூண்டு, தக்காளி ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேங்க. அதோடு நம்ம வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மூடி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பாத்திரம் வச்சுங்க அகத்திக்கீரை ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு கைப்பிடி அளவு ஒரு கட்டு கீரை வாங்கினேன். கால் பாகம் கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. சுத்தமாக 3 தடவை கழுவிக்கணும். ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகணுன்னா ஜீரகம் அரை ஸ்பூனுங்க, கடுகு அரை ஸ்பூனு, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா வணங்கின பிறகு, பொன்னிறமாக வணங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். பெருசாக கட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிட்டேங்க. அதை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வணங்கணுங்க. நல்லா நீங்கள் லைட்டாக உப்பு போடுறேன்னா போட்டுக்கலாங்க. சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க, போதும். அதோடு நம்ம ஆட் பண்ணிட்டுங்க கீரையை கழுவி வச்ச கீரையை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அறுக்குவெல்லாம் வேண்டியது இல்லைங்க, சாம்பாருக்கு அப்படியே போடலாம். நல்லா 3 தடவை நல்லா கழுவிக்கணுங்க கீரையை. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. கீரை நல்லா பார்த்திங்களா சீக்கிரம் வெந்துருங்க. நல்லா வணங்கின பிறகு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் வணங்கின பிறகு உப்பு போட்டோம்னா காய் நல்லா சீக்கிரம் வணங்கிருங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா, இந்த கீரை வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினீங்கன்னா போதுங்க. வேக வச்ச பருப்பு எடுத்துக்கலாம். அதை நல்லா கடைஞ்சிட்டுங்க, நீட்டாக கடைஞ்சிட்டு கீரை வெந்தோடனே பருப்பு அதுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. ஊற்றி விட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாங்க. நல்லா கொதி வரணுங்க. தலைப்பழம் நல்லா இந்த மாதிரி கொதி வரணுங்க. இதுக்கெல்லாம் கீரை எல்லாம் போட்டோம்னா நம்ம இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. வேணும்னா ஒரு 2 கொத்தமல்லி சேர்த்திக்கலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடலாங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் அதில் ஊற்றிக்கலாங்க. மூடி வச்சுட்டு நல்லா காயெல்லாம் வெந்த பிறகு, ஒரு கொதி வந்த பிறகு இந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுறலாம். சோம்பும் தேங்காயும் போட்டு அரைச்சி ஊற்றுனிங்கன்னா சாம்பார் அவ்வளோ நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டாகவும் இருக்குது. அகத்திக்கீரை லைட்டாக கசக்குங்களா, நம்ம மாதத்தில் ஒரு 2 தடவை எடுத்துட்டால் போதும். பித்தத்தெல்லாம் நீக்கிருங்க, ரொம்ப நல்லது. கீரை வகையில் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது வந்துங்க ஒரு கட்டு கீரையில் மீதி முக்கால் பாகம் மீதி இருந்ததுங்க. அதையும் நான் நல்லா சுத்தமாக கழுவிட்டு இப்படி அறுத்துக்கோணுங்க. பொரியல் பண்ணிக்கலாங்க. கீரையெல்லாம் ரொம்ப நாள் வச்சிருக்கக்கூடாதுங்க. வாங்கணுன்னா அதை கட் பண்ணிடணுங்க. பக்கத்துலேயே கீரை விற்றுட்டு வர்றாங்களாங்க வண்டியில். டக்குன்னு வாங்கி இன்றைக்கி அதை செஞ்சாச்சுங்க. சுத்தமாக 3 தடவை கீரையை கழுவிட்டுங்க இந்த மாதிரி அறுத்துக்கணும். ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னே ஆயில் விட்டுக்கலாங்க. பொரியலுக்கு நல்லா விடலாங்க. ஒரு 3 ஸ்பூனுன்னு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் விடலாங்க எண்ணெய். ஆயில் சூடானோன்னே உளுந்து பருப்பு 1 ஸ்பூனுங்க, கடலப்பருப்பு 1 ஸ்பூனு, அப்புறம் ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்குங்க, கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டு வணங்கினோன்னே ஒரு 7 வரமிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. வெங்காயம் நல்லா 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி இருக்கிறேங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வணங்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற அகத்திக்கீரையை இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வெங்காயத்துலேயும் எண்ணெயிலையும் நல்லா எண்ணெயிலேயே சிம்மில் வச்சு நல்லா கீரை வணங்கணுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டு நல்லா வணங்கின பிறகு கீரை வெந்த பிறகு தான் தேங்காயை அதில் தேங்காய் பூவை போடணுங்க.
உப்பு லைட்டாக போட்டுக்கலாங்க. இடிச்சு உப்பு தான் போடணுங்க பொரியலுக்கு. காய் ஓரளவுக்கு வந்த வரது இந்த மாதிரி தேங்காய் போடும்போது உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். கீரை அடிக்கடி சேர்த்திக்கிங்க. நான் பாருங்கள் ஒரு கட்டுக்கு கீரை வாங்கி கால் பாகம் சாம்பார் பண்ணிவிட்டு முக்கால் பாகம் பொரியல் பண்ணிவிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.